هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار.
وأعوذ بك من النار.
اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين.
اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ரப்புல் ஆலமீன் ரமதான் முழுவதும் பகல் காலங்களில் நோன்பு நோக்கவும் இரவு காலங்களில் நின்று வணங்கவும் தௌஃபிக் செய்வானாக. நாகாக்க என்று குர்ஆன் ஷரீஃபினுடைய பல்வேறு இடங்களில் வலியுறுத்தப்பட்டது. அல்லாஹ் விஷயத்திலையும் அல்லாஹ்வுடைய ரசூல் விஷயத்திலையும் அதே மாதிரி அஹ்லு பைத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் விஷயத்திலையும் வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள் விஷயத்தில் பெரியவர்கள், முதியவர்கள், ஆலிம் உலமாக்கள், உஸ்தாத்மார்கள் இவங்க விஷயத்தில் நாவை பேணிக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யாருடைய தவறையும் நாம் பெரிதுபடுத்தக்கூடாது, யாருடைய குறையையும் நாம் அதை கொச்சைப்படுத்தி விடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒரு பாவம் செய்து அந்த பாவத்தை விட்டு அவன் தௌபா செய்திருப்பான். ஆனால் நீங்கள் அந்த பாவத்தை கொண்டு அவனை குறைவுபடுத்தி கொண்டே இருந்தால், அவனை கொச்சைப்படுத்தி கொண்டே இருந்தால், அந்த பாவத்தை நீங்கள் செய்யாமல் அல்லாஹ் உங்களை மௌத்தாக்க மாட்டான்னு சொன்னான். அல்லாஹ் பாதுகாக்கணும்.
ஒரு காலத்தில் குடிகாரனாக இருந்திருப்பான், பிறகு அவன் திருந்தி இருக்கலாம். ஒரு காலத்தில் பெண்களோடு தகாத தொடர்புள்ள ஆளாக இருந்திருக்கலாம், பிறகு தௌபா செய்திருக்கலாம். நாம் இப்பொழுதும் குடிகார பயல் என்று சொல்லி சொல்லி நாம் அவரை கொச்சைப்படுத்தினால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த குடிகார பழக்கம் நமக்கும் வருவதற்கு அப்படி வராமல் அல்லாஹ் மூத்தாக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார். ஹஜரத் முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, நான் ரொம்ப காலமாக ஒரு ஆளை கிட்டத்தட்ட 30 வருஷமாக அவருடைய வறுமையை கொண்டு அவரை நான் குறைவுபடுத்தி கொண்டே இருந்தேன். நீ ஃபக்கீர் தானே, பொதுவாக ஏழை பணக்காரன், இதில் அவனது ஏழ்மையை கொண்டு நாம் அவனை கொச்சைப்படுத்தக்கூடாது. நான் 30 வருஷமாக ஏதோ ஒரு நிலையில் அவரை, ஒரு மனிதரை வறுமையை கொண்டு குறைபடுத்தி கொண்டே இருந்தான். அப்படி குறைபடுத்தி கொண்டே இருந்த எனக்கும் அந்த வறுமை வந்துவிட்டது, அந்த சோதனை எனக்கும் வந்துவிட்டது என்று சொல்கிறார். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஒரு மனிதன் நாயிடம் பால் குடிக்கிறான் என்றால் அதை கூட நான் தவறாக, லேசாக, குறையாக நான் கருதுவதை பயப்படுகிறேன். ஏன், எங்கே அப்படி நினைத்த காரணத்தினால் என்னையும் அல்லாஹ் நாயாக மாற்றி விடுவானோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று சொன்னார். எனவே யாருடைய குறைகளையும் நாம் அதை வெளிப்படுத்தி சொல்லி அவர்களை கேவலப்படுத்தக்கூடாது. ஹஜரத் கசாயி ரஹமத்துல்லா அலைஹி, அதே மாதிரி ஹஜரத் யசீத் ரஹமத்துல்லா அலைஹி, இந்த ரெண்டு பேருமே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் பிரபல்யமான காதிகள். காதிகள் மட்டுமல்ல, கிராத்தினுடைய இமாம்கள். குர்ஆன் எப்படி ஓத வேண்டும் என்று தஜ்வீதினுடைய கலையை கற்று மட்டுமல்ல கற்பித்த இமாம்கள், கிராத்தினுடைய இமாம்கள். ஒரு நாள் இந்த ரெண்டு பேரும் ஹாரூன் ரஷீத் பாஷாவிட்ட அவங்களோடு ஒன்று சேர்றாங்க ஒரு மஜ்லிஸில். அப்போ அந்த மஜ்லிஸில் மக்ரிப் தொழ வைக்க வேண்டிய ஒரு நேரம் வருகிறது. அப்போ மிகப்பெரிய பிரபலியமான கிராத்தினுடைய இமாம் கசாயி ரஹமத்துல்லா அலைஹி அவங்கள முன்னிலைப்படுத்துகிறாங்க, நீங்கள் இமாம செய்யுங்க அப்படின்னு. அவர் இமாம செய்யும் பொழுது குல்யால் காஃபிரோன்னு அவர் ஓதுறாரு, திணறிடுச்சு. இன்றைக்கி சின்ன சூறா, அடிக்கடி ஓதக்கூடிய சூறா, கிராத்துடைய இமாம் அவர், அவருக்கு என்ன ஆயிடுச்சு? திணறல் ஏற்பட்டுடுச்சு. சலாம் கொடுத்து முடித்த உடனே யசீது இமாம் இருக்காங்கல்ல, அவங்க கூஃபாவுடைய இமாமுக்கு சின்ன சூறாவில் திணறல் ஏற்பட்டு விட்டதே என்று அவர் சொன்னார். சொல்லியிருக்கக்கூடாது. ஆனால் கூஃபாவுடைய இமாம் அவங்க, கிராத்துடைய இமாம் குல்யாயுல் காஃபிரூனா எல்லோருக்கும் அறிமுகமான சூறாவிலேயே திணறலாயிடுச்சே அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடி ஒரு வார்த்தையை விட்டுட்டார். அடுத்து இஷா தொழ வைக்க வேண்டிய நேரம் வருகிறது. அப்போ இன்னொரு இமாம் இருக்காங்கல்ல, கிராத்துடைய இமாம் யசீது அவர்களை முன்னிலைப்படுத்துகிறாங்க, ஹாரூன் ரஷீத் பாஷாவும் மற்ற எல்லாரும். அப்போ அவங்க தொலை வைக்கும் பொழுது சூரத்துல் ஃபாத்தியாவே அவருக்கு திணறிடுச்சு. யாருக்கு? கிராத்துடைய இமாமாக இருக்கிற யசீத் ரஹமத்துல்லா யசீதி அவர்களுக்கு சூரத்துல் ஃபாத்தியாவிலேயே ஒரு திணறல் தடுமாற்றம் வந்துவிட்டது. அப்போ தான் சொன்னாங்க, கசாயி யாரையும் குறை சொல்லாத, குறை சொன்னால் உனக்கும் அது மாதிரியான முசீபத்து வரும். எனவே எந்த ஒரு மனிதரையும் எந்த ஒரு செயல் நம்ம வருத்தப்படலாம், பரிதாபப்படலாம். ரப்பே அது மாதிரி வராமல் அவரையும் பாதுகாப்பாயா என்னையும் பாதுகாப்பாயா அப்படி தான் சொல்லணுமே தவிர, என்ன இவர் இந்த சூழலே தப்பிட்டார், சூரத்தில் பார்த்தே ஓத தெரில, புள்ளியார் காஃபினுடைய திணறிட்டார் அப்படின்னு மனுஷன் செய்யக்கூடாது. யானைக்கும் மனுஷன் இருக்கும்ல. ஆக குறிப்பாக அகல பைத்து விஷயத்தில், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் விஷயத்தில் நாம் பேணிக்கொள்ளணும். வரம்பு மீறி வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. வரம்பு மீறி நாம் அவர்களை பேசக்கூடாத விதத்தில் தகாத சொல்லை கொண்டு நாம் சொல்லிவிடக்கூடாது. குர்ஆன் ஷரீஃபில் இன்று ஓதப்பட்ட வசனத்தில் ஒரு வசனம் வருகிறது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபு மிக கொடுங்கோலன் என்று நமக்கெல்லாம் தெரியும். வரலாற்றில் பல வலிமார்களை கொலை செய்திருக்கிறான் அநியாயமாக ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஒரு நாள் அல்லாமா இமாம் ஷாபி ரஹமத்துல்லா அலைஹி அவர்களுக்கு அழைப்பு வருகிறது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய சபையிலிருந்து அழைப்பு வருகிறது, வரணும் அப்படின்ட்டு. அவன் தான் ஆட்சியாளர், கொடுங்கோலன், கூப்பிட்டா போகாமல் இருக்க முடியாது, அதனால் போகிறாங்க. அன்னைக்கு வந்து ஈதுல் அதுஹா, தியாக திருநாள். அந்த பெருநாள் அன்னைக்கு அழைக்க போகிறது, ஐயோ போகிறார். அப்போ அவர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபு ஷுஅபிகிட்ட சொன்னார், ஷுஅபி இன்றைக்கி வந்து என்ன நாள்? தியாக திருநாள் இல்லையா? தியாக திருநாள் என்ன செய்வோம்? குர்பானி கொடுப்போம். நான் வந்து ஈராக்கினுடைய ஒரு ஆளை குர்பானி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்னா, ஆடு மாடு குர்பானி கொடுக்கறதுக்கு பகரமாக அவன் என்ன சொல்கிறான்? ஈராக்கின் நாட்டை சார்ந்த ஒரு பெரிய இமாம், ஒரு பெரிய ஆலிம், அவரை குர்பானி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறான். சட்டப்படி எதை குர்பானி கொடுக்கணுமோ அதை கொடுக்கலாமே அப்படின்னு மென்மையாக, அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அவனுக்கு கிறுக்கு பிடிச்சிடும். சட்டப்படி நம்ம யாரை எதை குர்பானி கொடுக்கணுமோ அதை கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டேன். இல்லை, நான் குர்பானி கொடுக்க போகிறேன். அவர் ரொம்ப துள்ளுறாரு, ரொம்ப பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா உண்மையை சொல்கிறார், சத்தியத்தை எடுத்து சொல்கிறார். ஆட்சியாளர்களுக்கு அது பிடிக்காது, பொறுப்பில் உள்ளவங்களுக்கு அது பிடிக்காது. இவர் என்ன நியாயம் பேசுகிறாரு? அப்போ நியாயம் பேசக்கூடியவர்களை கண்டால் அவர்களுக்கு ஆகாது. அதுவும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் போன்ற கொடுங்கோலர்களுக்கு ஆகவே ஆகாது. எனவே அவரை கூப்பிடுங்கன்ட்டான். ஷுஅபி இமாம் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன ஆக போகுது, நல்ல மனுஷாரு, நான் கொல்ல போகிறேன்றான், ஒரு குர்பானி கொடுக்க போகிறேன்றான், அதனால் என்ன ஆக போகுது தெரியலையே அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கிறான். அவங்க யார் அப்படின்னா யஹ்யா இப்னு முஹம்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்க தான் அங்கே வர்றாங்க. எதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல, உடனே உன்னை கொல்ல போகிறேன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு தப்பு அவர் வாயிலிருந்து வர வைக்கணும். அதாவது இவனுக்கு பிடிக்காத ஒரு செய்தி வரணும், இவனுடைய கருத்துக்கு விரோதமான மாற்றமான ஒரு கருத்தை வாயிலிருந்து வர வைக்கணும். அதன் காரணமாக அவர் கதையை என்ன செய்யணும், முடிக்கணும் அப்படின்ட்டு வம்படியாக அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறான். யார்? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஹதரத் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, இந்த ரெண்டு பேர் விஷயத்தில் நீங்கள் ரெண்டு பேருமே ரசூலுல்லாஹ்வுடைய அகல பைத்து, அவங்களுடைய வாரிசு அப்படின்னு நீங்கள் நினைக்கின்றீர்களாமே, கருதுகின்றீர்களாமே அப்படின்னு கேட்டான். இமாம் ஷாபி பயந்துகிட்டே இருக்கார், என்ன சொல்ல போகிறது தெரியல, எதை சொன்னாலும் மாட்டிக்கிறவார். அவனுக்கு வந்து அகல பைத்து பிடிக்காது, அவன் உமையாக்களுடைய அநியாயக்கார அரசன் அவன். அதனால் என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு அவருக்கு ரொம்ப பயம். அப்போ அவங்க சொன்னாங்க, யஹ்யா இப்னு முஹம்மது சொன்னாங்க, இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரிசு என்று நான் நினைக்கலை, சொல்கிறேன்னாரு. அதுதான் என்னுடைய உறுதியாக சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹி வாரிசு தான். அப்போ அவன் கேட்டான், எதை வச்சு சொல்கிறீங்க, அதுக்கு என்ன ஆதாரம்? அல்லாவே சொல்லிட்டேனப்பா அப்படின்னா. அல்லாவே சொன்ன பிறகு, அவங்க ரசூலுல்லாஹி வாரிசுன்னு சொல்லி அல்லாவே சொன்ன பிறகு நான் எதுக்கு யோசிக்கணும், நான் எதுக்கு தயங்கணும்? அவன் இந்த பதிலை எதிர்பார்க்கலை. குர்ஆனில் இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரசூலுல்லாஹி வாரிசுன்னு எங்கே சொல்லியிருக்கான்? மாட்டிக்கிட்டாரு.
இவர் மாட்டிக்கிட்டாரு. இமாம் ஷாபி சொல்கிறாங்க, எனக்கும் எந்த ஆயத்தை வச்சுட்டு இவர் சொல்கிறாருன்னு தெரியலையே, சரியான பதில் சொல்லாட்டா ஏதாவது பண்ணிடுவானே இடகுடமா அப்படின்னு பயந்துட்டு இருக்கிறாங்க. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பெரிய ஹாஃபிஸா, குரான் முழுவதும் மனப்பாடம் செய்தார். அவன் யோசனை பண்ணி பார்க்குறான், எந்த ஆயத்தை சொல்லியிருப்பார், எந்த ஆயத்தை வச்சு இவர் சொல்லியிருப்பார் அப்படின்ட்டு. குரான் ஷரீஃபில் முபாஹலாவுடைய ஆயத்து வருது. கிறிஸ்தவ பாதிரிமார்கள் ஒரு தடவை நஜ்ரான் தேசத்தினுடைய பாதிரிமார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து தர்க்கம் செய்தார். கிறிஸ்தவ மதத்தை பற்றி தர்க்கம் செய்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நபிதான், அல்லாஹ்வுடைய தூதர் தான், அவர் தேவகுமாரனும் அல்ல தேவனும் அல்ல என்பதை ஆயத்தின் அடிப்படையில் ஆதாரத்தின் வெளிச்சத்தில் எடுத்து சொல்கிறார்கள். ஆனால் இவங்க எதையுமே ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. தான் பிடிச்ச மயிலுக்கு மூணு கால் என்பதில் உறுதியாக இருக்கிறார். உடனே அல்லாஹ் சொன்னால், இவங்கள்ட்ட இப்படி நியாயமாக தர்க்கம் பண்ணி விவாதம் செய்து அது அவங்க உண்மையை புரியுற மாதிரி ஆட்கள் அல்ல, அதனால் முபாஹலாவுக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னான். அல்லாஹ் சொன்னான், தஆலோ நத்துலு தஆலோ, நீங்கள் அவங்கள கூப்பிடுங்க வாங்க, எதுக்கு முபாஹலா செய்வோம். முபாஹலான்னா என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரில் யார் பொய் சொல்கிறாங்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு நானும் சொல்லணும், நீங்களும் சொல்லணும். இப்போ நான் ஒன்று சொல்கிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய அப்து அடிமை, அல்லாஹ்வுடைய தூதர், இது எங்களுடைய நிலை. இதில் நான் பொய் சொன்னா, அதே மாதிரி இதில் நீங்கள் பொய் சொன்னீங்கன்னா, அப்படி இல்லை அவர் தேவகுமாரன் என்றெல்லாம் சொன்னீங்கன்னா, கடவுளுடைய மகன் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னீங்கன்னா, நீங்கள் பொய்யா இருந்தால் எனக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், பொய்யர்களுக்கு மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் நீங்கள் சொல்லணும். தனிநபர் மட்டும் வரக்கூடாது. நதுஉ அபுனா அனா வ அபுனா அக்கும் வ நிசா அனா வ நிசா அக்கும் வ அன்ஃபுசனா வ அன்ஃபுசக்கும். அதாவது எங்களுடைய ஆண் மக்களை நாம் அழைப்போம், பெண்களையும் பெண் பிள்ளைகளையும் அழைப்போம், நாமும் கலந்து கொள்வோம். நான் ரெடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ இவங்க சார்பில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார்பில் யாரெல்லாம் கலந்துக்கிறா அந்த முபாஹலாவில் ரெடியாக வந்தது யார்? ஹதரத் இமாம் ஹசன் ஹுசைன், ஹதரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதரத் அலி அவர்களும். இவங்க ரெடி ஆகிட்டாங்க. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அல்லாஹ் வந்து யாரெல்லாம் கூப்பிட சொன்னால் ஆண் மக்களை கூப்பிட வேண்டும், பெண் மக்களையும் பெண்களையும் கூப்பிட வேண்டும். மூணாவது நீங்களும் கலந்து வரணும். அன்புசனா அன்புசகம், எங்கள் நப்சு நாங்களே வருவோம் அந்த துவாவுக்கு, பத்துவா செய்வதற்கு.
இப்போ ஃபாத்திமா நாயகி பெண் மக்களில் சேர்ந்துருவாங்க. ஹசன் ஹுசைன் ரசூலுல்லாஹ் தன்னுடைய ஆண் மக்களில் சேர்க்குறாங்க. அதனால தானே கூட்டு போகிறாங்க. அப்போ ரசூலுல்லாவுடைய வாரிசு தானே அவங்க. ஹசன் ஹுசைனும் ரசூலுல்லாவுடைய ஆண் மக்கள் என்று அல்லாஹ் சொன்ன அந்த ஆயத்திற்கு விளக்கமாக ரசூலுல்லாஹ் யாரை கூட்டு போகிறாங்க? ஹசன் ஹுசைனை கூட்டு போகிறாங்க. அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மக்கள், ஆண் மக்கள், அப்போ வாரிசு தானே. ரெண்டாவது நாங்களும் வரணும்னு சொன்னோம்ல, அன்புசனா அன்புசக்கும், அந்த கணக்குக்கு அலியை கூட்டு போகிறாங்க. அப்போ அலி அவர்கள் அவங்க தான் ரசூலுல்லாஹ், அவங்க தான் நபிக்கும் அவங்களுக்கும் மத்தியில் உண்டான அந்த நிஸ்பத், அந்த தொடர்பு, அந்த உறவு எந்த அளவுக்கு நெருக்கமானதுன்னா ரசூலுல்லாவுடைய ஸ்தானத்தில், நபியுடைய ஸ்தானத்தில் இல்லை, அவங்க அந்த குடும்பத்தில் ரெண்டு பேரும் ஒரே, இவங்க தான் அவங்க, அவங்க தான் இவங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அன்புசனா அன்புசக்கும் அந்த கேட்டகரியில் கொண்டு போகிறாங்க. இந்த வசனத்தை நீங்கள் சொல்கின்றீர்களோ என்று கேட்டான். யார் கேட்டார்? ஏன்னா அவன் ஹாஃப்ஸா யோசித்து பார்த்தான். எனவே இந்த வசனத்தை நீங்கள் சொல்கின்றீர்களா அப்படின்னு ஷுஅபி சொல்கிறாங்க. எனக்கு சந்தோஷமாயிருச்சு, நல்ல ஒரு ஆதாரத்தை சொல்லிட்டாரு, இல்லைன்னா கதை முடிஞ்சிருக்குமே அப்படின்னு. ஆனால் யஹ்யா இப்னு முஹம்மத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் இந்த வசனத்தை சொல்லலைன்னு. இந்த வசனமும் உறுதியான ஒரு ஆயத்து தான், ஒரு ஆதாரம் தான். எதுக்கு? ஹசன் ஹுசைன் ரசூலுல்லாவுடைய வாரிசு. ஏன்னா அல்லாஹ் வந்து ஆண் மக்களை கூட்டு போங்கங்கிறான், மகனை கூட்டு போங்கங்கிறாங்க. யாரை கூட்டு போயிருக்காங்க? ஹசன் ஹுசைனை தானே கூட்டு போயிருக்காங்க. அப்போ ரசூலுல்லாவுடைய மக்கள் தானே அவங்க, அப்போ ரசூலுல்லாவுடைய வாரிசு தானே. எனவே இந்த வசனமும் ஒரு உறுதியான ஆதாரம் தான், வலுமிக்க ஆதாரம் தான். ஆனாலும் கூட நான் இதை சொல்லவில்லை, இது அல்லாத இன்னொரு வசனத்தை சொல்கிறேன் என்று அவர் சொன்னார். அவன் யோசனை பண்ணி பார்த்தான், இதல்லாத வேற என்ன வசனம் இருக்குது? ஷுஅபி சொல்கிறான், இந்த ஆள் என்னங்க, குரானில் வந்து ஹசன் ஹுசைன் ரசூலுல்லாவுடைய வாரிசுங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? இது அல்லாமல் ஏதாவது ஒரு ஆயத்து இருக்கிறதா? இவர் என்ன சொல்கிறாரு? அவன் சொன்னால், ஒழுங்கான ஆயத்தை நீங்கள் கொண்டு வரணும், மறுக்க முடியாத ஆதாரமாக அது இருக்கணும். அப்படி மறுக்க முடியாத ஆதாரத்தை ஆயத்தை கொண்டு வந்து நிரூபித்து விட்டால் 10,000 திர்ஹம் நான் உங்களுக்கு தந்துடுவேன். எத்தனை? ஒருவேளை கொண்டு வர முடியல, நீங்கள் தோற்று போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் கதையை முடிச்சிருவேன். வெள்ளை துணி விரிக்கப்பட்டது, அருவாள் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்குது. ஒருவேளை அவர் சொல்லலைன்னு சொன்னால், அவர் வாதத்தில் ஜெயிக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்பாட்லேயே அவர் கதையை தலையை சீவி விட வேண்டும் என்பதற்குண்டான ஆயத்த பணிகள் எல்லா ஏற்பாடுகளும் வந்து நிறைவாக இருக்கிறது. அவர் சொன்னார், என்ன சொன்னார்? ஆயத்து ஓதினார். ஓ அபுனாலு, அந்த ஆயத்தை ஓதினார். ஒத்தில்க ஹுஜ்ஜத்துனா ஆத்தைனா இப்ராஹிம் அலா கௌமிஹி நர்ஃபஉ தரஜாத்தி மன் நஷாஉ இன்ன ரப்பக ஹகீமுன் அலீம் வவஹப்னா லஹு இஸ்ஹாக வ யஅகூப் வ குல்லன் ஹதைனா. அந்த ஆயத்தை ஓதுறாரு. அந்த ஆயத்தில் என்ன வருது? வமின் துர்ரியத்திஹி, அவருடைய சந்ததியில் உள்ளவர் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி முதல்ல சொல்லிட்டான், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி முதல்ல சொல்லிட்டான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி எல்லாம் சொல்லிட்டான். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில் உள்ளவர்கள் தான் அமீர் தாவூத வ சுலைமான வ ஐயூப வ யூசுஃப வ மூசா வ ஹாரூன். இவங்களாம் யாருடைய சந்ததி? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததி. அதோடு முடிக்கலை, அடுத்த வசனத்தில் அல்லாஹ் அந்த லிஸ்ட் பட்டியலை கொஞ்சம் நீட்டுறான். வ சக்கரியா வ யஹ்யா வ ஈசா வ இல்யாஸ் குல்லும் மின ஸாலிஹீன் வ இஸ்மாயில வல் யஸஅ வ யூனுஸ வ லூத்தா. இந்த பட்டியலை ஃபுல்லாக அல்லாஹ் சொல்கிறான். இதெல்லாம் யாருடைய சந்ததின்னு சொல்கிறான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததின்னு சொல்கிறான். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததி என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது அந்த பட்டியலில் யாரெல்லாம் இருக்கிறா? ஈசா நபியும் இருக்கிறாங்க. ஈசா நபியும் என்ன கருத்தில் அவங்க இந்த ஆயத்தை ஓதுறாங்கன்னா, ஃபாத்திமா வந்து ரசூலுடைய பெண் வாரிசு தானே. பொதுவாக நடைமுறையில் வாரிசுன்னா எதை சொல்லுவோம்? ஆண் பிள்ளைகளுடைய வாரிசு தானே வாரிசுன்னு சொல்லுவோம். இப்போ ஹசன் ஹுசைன் வந்து ஃபாத்திமா நாயகுடைய பிள்ளைகள் தானே, ஃபாத்திமா ரசூலுடைய மகள் தானே இல்லையா? பெண் வாரிசை எப்படி வாரிசுன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறது அவனுடைய தாவா. பெண் வாரிசை நான் நடைமுறை அப்படி தானே. நம்ம உலகத்தில் வந்து என்னுடைய வாரிசை நான் யாரை சொல்லுவேன்னா, என் ஆண் மக்களுக்கு பிறந்த பேர பிள்ளைகளை தான் சொல்லுவேன். என் பெண் பிள்ளைகளுக்கு பிறந்த வாரிசை என்னுடைய வாரிசை நான் சொல்ல மாட்டேன். அது அந்த கணவனுடைய குடும்பத்தினுடைய வாரிசாக தான் என்ன செய்யப்படும், நடைமுறையில் கருதப்படுகிறது. அவன் அந்த பாயிண்டை வச்சு ஃபாத்திமாவுடைய பிள்ளைகள் தானே இவங்க, பெண் வாரிசு எப்படி வாரிசாகும் என்ற கருத்தில் தான் அந்த வாதத்தை முன் வைக்கிறான். இப்போ இந்த ஆயத்தை ஓதுனாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில் உள்ளவர் தான் ஈசா நபி அப்படிங்கிறான் அல்லாஹ். ஈசா நபிக்கு வாப்பாவே இல்லை. ஈசா நபிக்கு யார் மட்டும்தான் இருக்கிறாங்க? மரியம் மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்போ ஈசா நபி பெண் வாரிசு தானே. பெண் வாரிசையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிசு நல்லா சொல்கிறான். இப்போ இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா நபிக்கு எவ்வளோ முன்னாடி உள்ளவங்க, எவ்வளோ முன்னாடி உள்ளவங்க என்னங்க, ரொம்ப காலங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷங்கள் உண்டு இடைவெளி. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்போ சொல்கிறோம் இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தை கவனித்து பார்த்தா எப்படியும் ஈசா நபிக்கும் அவங்களுக்கும் ஒரு 2000லேருந்து 3000 வருஷம் வரைக்கும் உள்ள இடைவெளி இருக்குது. 3000 வருஷம் இடைவெளி உள்ள ஈசா நபி பெண் வாரிசாக இருந்தும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிசுன்னு சொல்லும் பொழுது ஹசன் ஹுசைன் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கிறாங்க, பல நூறு வருஷம் இல்லையே, நேரடி பிறப்புல இல்லை. அப்போ அவங்க வாரிசாக மாட்டாங்களா? பெண் வாரிசாக இருக்கக்கூடிய ஈசா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வாரிசாக ஆக முடியும் என்றால் ஃபாத்திமாவுடைய பிள்ளைகளான ஹசனும் ஹுசைனும் ஏன் வாரிசாக ஆக முடியாது என்று அவர் கேட்ட பொழுது அவனால் மறுக்க முடியும். ஏன்னா குர்ஆனுடைய வசனத்தை முன்வைத்து விட்டார். அதுவும் மறுக்க முடியாத வசனத்தை அவர் ஓதிவிட்டார். எனவே அவன் தலை குனிந்தான். அவனுக்கு அந்த 10,000 கொடுப்பா, கொடுத்த ஆள் இருக்கும்பா, அல்ல அவருக்கு பறக்க செய்யாமல் போட்டோம்னு ஒரு திட்டு திட்டிக்கிறான். இப்போ இங்கே இந்த வசனத்தில் நபிமார்களுடைய விஷயத்தில், அகல பைத்தினுடைய விஷயத்தில் அவன் என்ன செய்யறான்? கொச்சப்படுத்த நினைக்கிறான். நம்ம அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம் வாரிசு என்று யார் தான் இருக்கிறாங்க? ஃபாத்திமா நாயகத்தினுடைய பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. கியாமத்து வரைக்கும் அவங்க தான் வாரிசு. சாதாத்துமார்கள்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ அது பெண் வாரிசு எப்படி வாரிசாகவும் என்ன செய்யக்கூடாது? அறிவுபூர்வமாக உலகத்தினுடைய நடைமுறையை சிந்தித்து நாம் என்ன செய்யக்கூடாது? பேசிவிடக்கூடாது. ஹசன் ஹுசைன் மற்றும் அந்த வாரிசுகளை ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசு தான் என்பதை நாம் மறுத்துவிடக்கூடாது. அது ஆபத்தானது என்பதை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் பேசுவதற்கு கவர்ச்சியாக இருக்கும், பேசுவதற்கு ரொம்ப லாஜிக்காக இருக்கும். ஆனால் லாஜிக்காக இருக்கிறதெல்லாம், கவர்ச்சியாக இருக்கிறதெல்லாம் நிஜமாக இருக்கணுங்கிறது இல்லை, அது உண்மையாக இருக்கணுங்கிறது இல்லை. இங்கே பார்த்தோம்ல, உலக நடைமுறைக்கு மாற்றமாக தான் இருக்குது. ஆனாலும் கூட அல்லாஹ்வுடைய வசனம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பெண் வாரிசாக இருந்தும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில் சேர்த்தது போல ஃபாத்திமா நாயகி பெண் வாரிசாக இருந்தும் அவர்களுடைய பிள்ளைகள் ஹசன் ஹுசைனும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்ததி தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது எந்த பிராணி உயிரோடு இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய கலிமா சொல்லி, பேர் சொல்லி, திருநாமம் சொல்லி அறுக்கப்படுதோ அதுதான் நமக்கு என்னது? ஹலால். இறந்துருச்சுன்னு சொன்னால் என்ன இல்லைங்க, மையத்தாயிருச்சுன்னு சொன்னால் செத்து போன ஆடு மாடு அது நமக்கு என்ன ஆகாது? ஹலால் ஆகாது. இது ஆயத்தில் அல்லாஹ் சொன்னப்போ முஷ்ரிக்கீன்கள் அந்த காலத்தினுடைய காஃபிர்கள் ஒரு தாவா முன் வச்சான். என்ன முன் வச்சான் அப்படின்னா, இவங்க அறுத்து இறந்து போனால் அது ஹலாலாம், இவங்க மூத்தாக்குனா ஒரு ஆட்டை வந்து இவங்க மூத்தாக்குனா அது ஹலாலு, அல்லாஹ் மூத்தாக்குனா ஹராமா அப்படின்னு. இப்போ இறந்து போச்சு மையத்துன்னா அல்லாஹ் தானே மூத்தாக்குறான். அப்போ அல்லாஹ் மூத்தாக்குன அந்த பிராணி ஹராமோ, இவன் மூத்தாக்குன பிராணி ஹலாலு அப்படின்னு ஒரு கேள்வி செய்யலாம். இவன் பேசுறதை பார்த்தா லாஜிக் அப்படித்தான் இருக்குது. அவன் சரியாக தானே சொல்கிறான். இன்றைக்கி நிறைய பேர் குழப்பவாதிகளுடைய இந்த குழப்பமான வாதங்களை கேட்டுட்டு சரியாக தானே சொல்கிறான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அதுவெல்லாம் சரியாக இருக்காது, இருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. இப்போ இவன் இந்த மாதிரி சொல்லும் பொழுது அல்லாஹ் அதுக்கு பதிலே சொல்லலை. அல்லாஹ் என்ன சொன்னா, ஃபகுலு மிம்மா விக்கிரஸ்முல்லாஹி அலை, அல்லாஹ்வுடைய திருநாமம் சொல்லி அறுக்கப்பட்டதை நீங்கள் தாராளமாக சாப்பிடுங்க, அது உங்களுக்கு ஹலாலு அப்படிங்கிறத அல்லாஹ் பதிலாக சொல்லிட்டான். ஏன் அப்படின்னா இதுக்கு ஏன் பதில் சொல்லணும்னா கொஞ்சம் யோசித்தாலே இதுக்கு பதில் வந்துடும். என்ன பதில்? இவன் என்ன சொல்கிறான்? அல்லாஹ் மூத்தாக்குனது ஹராமுன்னு சொல்கிறான். தானாக இறந்து போனது அல்லாஹ் மூத்தாக்குனது அது ஹராமுன்னு சொல்கிறான். இவன் அறுத்து மூத்தாக்கியது ஹலாலுங்கிறான். அப்போ அல்லாஹ் நீ கொச்சப்படுத்துறது தானே அப்படின்னு சொல்கிறாங்களே. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் அறுத்தாலும் அல்லாஹ் தானே மூத்தாக்குறான். அறுக்கிறது தான் நீங்கள், ஆனால் மூத்தாக்குறது யார்? அல்லாஹ் தானே. எத்தனையோ இடத்துல அறுத்த பிறகு கோழி உயிரோடு போயிருக்கல, ஒழுங்கா அறுபடாமல். ஏன்னா அல்லாஹ் மூத்தாக்கலை. ஆக அறுப்பது தான். எத்தனை பேர் துப்பாக்கியால் சுடுறாங்க, தப்பிச்சிடறாங்கள, தப்பிக்கிறானா இல்லையே? எத்தனை பேர் கொலை செய்வதற்காக வேண்டிய முயற்சிகள் செய்யப்படுது, அறிவாளால் வெட்டிடுறான், ஆனால் அவன் தப்பிச்சிடறான். அப்போ நாம் அறுத்தாலும் கூட இதையும் அல்லாஹ் மூத்தாக்குகிறான். அவன் சொல்கிற மாதிரி மனித மூத்தாக்குறாங்கிற வாதம் தவறானது. அப்போ அந்த கவர்ச்சியான வெளிப்படையாக பார்க்கும் பொழுது லாஜிக்காக இருப்பதை போல தெரியக்கூடிய இந்த வாதங்களைப் போலத்தான் அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய வாதமும் அமைந்திருந்தது. எனவே பெரியார்கள் விஷயத்தில், அகல பைத்துகள் விஷயத்தில் நம்ம தகாத சொற்களை நாம் என்ன செய்து விடக்கூடாது, பயன்படுத்தி விடக்கூடாது. நம்முடைய நாவை அடக்க வேண்டும் என்பதுதான் நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான வசதி, வாய்ப்பு. எனவே யாரையும் என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. யாருடைய குறையையும் நாம் வெளிப்படையாக என்ன செய்யக்கூடாது, கொச்சைப்படுத்தி பேசக்கூடாது. அதனால் நாம் மாட்டிக்கிறோம், அவங்க தப்பிச்சிடலாம் ஒரு வேளை. ரப்புல் ஆலமீன் நம்முடைய நாவையும் நம்முடைய கல்வையும் பாதுகாப்பானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.